Deniyaya விஹாரஹேனை பகுதியில் கணவனுடனான வாய்த்தர்க்கத்தின் பின்னர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிறைமாத கர்ப்பிணியின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்றன. இந்த சம்பவம் கடந்த பதினேழாம் திகதி பதிவானதுடன் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தை அடுத்து குறித்த பெண் உயிரிழந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்தது. இந்த நிலையில் உறவினர்கள் மற்றும் கிராம மக்களின் அழுகுரலுக்கு மத்தியில் கர்ப்பிணி தாயின் இறுதிக்கிரியைகள் முன்னெடுக்கப்பட்டன. சந்தேக நபரான கணவன் கைது செய்யப்பட்டு மொரவக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். Deniyaya போலீசார் விசாரணைகளை தொடர்ந்துள்ளனர்.
நான் ஒரு அண்ணா, ரெண்டு பிள்ளைங்க, வயிற்றுல இருக்க புள்ள தான் இறந்துச்சு. என்ன பதில் கொடுக்குறாங்களோ போலீஸில், எனக்கு அது முடிவு ஒன்று வேணும். அதுதான் எனக்கு வேணும். யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தேடி பார்த்து எனக்கு அந்த முடிவு மட்டும் தாங்க. நீதி ஒன்று கிடைக்கணும்.